அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பற்றி பேச போகிறோம் என்று பார்க்கின்ற போது, குறிப்பாக இப்போது இலங்கையிலே ஜனாதிபதி தேர்தல்கள், அதாவது எதிர்வருகின்ற 9ஆம் மாதம் 16ஆம் தேதி முதல் 10ஆம் மாதம் 17ஆம் தேதிக்கு இடைப்பட்ட காலத்திலே ஜனாதிபதி தேர்தல்கள் இடம்பெறலாம் என்று சொல்லப்படுகின்ற நிலையிலே இப்போது இலங்கையிலே கடும் போட்டி நிலைகள் நிலவி வருகின்றது இந்த ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர்களுக்கு இடையிலே. இதிலே குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க போன்றவர்களுக்கு இடையிலே கடுமையான போட்டி நிலை நிலவி வருகின்ற போது தமிழ் மக்கள் மத்தியிலும் நாங்கள் தென்னிலங்கை ஆட்சியாளர்களாக இருக்கின்ற சிங்கள வேட்பாளர்களை நம்பி நாங்கள் காலகாலமாக ஏமாந்து போய்விட்டோம். இதனால் நாங்கள் இப்போது ஒரு பொது வேட்பாளரை களமிறக்கப் போகின்றோம் என்ற அடிப்படையிலே சிவில் சமூக அமைப்புகளும் அதே போன்று பல கட்சிகளும் ஒன்றிணைந்து இந்த தீர்மானத்தை எடுத்து இப்போது அதை மெல்ல மெல்லமாக நகர்த்தி கொண்டு செல்கின்றார்கள். ஆபத்தே இந்த மெல்ல மெல்லமாக கொண்டு செல்கின்ற விடயம்தான். அப்படி இருக்கின்ற போது இப்போது மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்ற ஜெய்சங்கர் அவர்கள் இலங்கைக்கான பயணத்தை மேற்கொள்ள இருக்கின்றார். நாளைய தினம் 20ஆம் திகதி அவர் இங்கே இலங்கைக்கான பயணத்தை மேற்கொள்ள இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது அவர் அதாவது இலங்கையிலே பலதரப்பட்ட இந்த அரசியல் பிரமுகர்களையும் அவர் சந்திக்க இருக்கின்றார் என்ற விடயமும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இலங்கை ஜனாதிபதி தேர்தலிலே குறிப்பாக இந்த ஜெய்சங்கர் அவர்களுடைய வருகையும் எதிர்வருகின்ற 8ஆம் மாதம் அளவிலே நரேந்திர மோடி அவர்களுடைய வருகையும் ஒரு தாக்கத்தை செலுத்த போவதாகவும் இந்தியா தான் இலங்கையினுடைய ஜனாதிபதியை தெரிவு செய்ய போகின்றார்களோ என்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விடயம் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது எல்லோருக்குமே தெரியும், இப்போது இலங்கையிலே ஜனாதிபதி தேர்தல்கள் எதிர்வருகின்ற 9ஆம் மாதம் 16ஆம் திகதி தொடக்கம் 10ஆம் மாதம் 17ஆம் திகதிக்கு இடைப்பட்ட காலங்களிலே ஜனாதிபதி தேர்தல் நடத்துவதற்கான திகதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கிடையிலே இப்போது இலங்கையிலே கடுமையான போட்டி நிலைகள் நிலவி வருகின்றது. குறிப்பாக சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, ரணில் விக்ரமசிங்கே ஆகியோர்களுக்கு இடையிலே கடுமையான போட்டி நிலை நிலவி வருகின்ற போது இவர்கள் எல்லாரும் யாழ்ப்பாணத்துக்கு குறிப்பாக வடபகுதி நோக்கி பயணங்களை மேற்கொண்டு தமிழர்களுடைய வாக்குகளை திரட்டுகின்ற பணிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கான காரணம் என்ன பார்க்கின்ற போது குறிப்பாக தென்னிலங்கையில், அதாவது சிங்கள மக்கள் மத்தியிலே 3 பேருக்கும் சரிக்கு சமமான வாக்குகள் பிரிந்து செல்ல போகின்றது. அதாவது கிட்டத்தட்ட அவர்களுடைய வாக்குகள் எல்லோருக்குமே ஒரே அளவான வாக்குகள் தான் கிடைக்க போகின்றது. அப்படி இருக்கின்ற போது தமிழ் பேசுகின்ற மக்கள், இதிலே குறிப்பாக தமிழர்கள், இஸ்லாமியர்கள், அதே போன்று மலையக தமிழர்களுடைய வாக்குகள் தான் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே வெற்றியாளர் அல்லது ஜனாதிபதியை தீர்மானிக்க போகின்றது என்ற விடயம் எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம் தான். இதனால் தான் அதிகமாக வடக்கு நோக்கி பயணங்களை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் இப்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கூட இவ்வளவு காலத்திற்கு பிறகு இப்போதுதான் இஸ்லாமிய மக்களிடம் மன்னிப்பு கோரியிருக்கின்றார். காரணம், கோட்டாபய ராஜபக்ச இந்த ஜனாசா எரிப்பு விடயத்திலே ஒரு தவறு இழைத்திருந்தார். இந்த விடயத்துக்கு இப்போதுதான் மன்னிப்பு கேட்கின்றார்கள். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது ஜனாதிபதி தேர்தல்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றது. எனவே இப்போது நல்லெண்ணத்தை பெறுவதற்கான செயற்பாடுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதும் தமிழ் மக்களுடைய வாக்குகளையும் பெறுவதற்காக கடுமையான முயற்சிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போது தமிழ் மக்கள் திட்டவட்டமாக குறிப்பிட்டு விட்டார்கள், நாங்கள் இந்த முறை ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் வாக்களிக்க அதாவது தென்னிலங்கை ஆட்சியாளர்களுக்கு வாக்களிக்க போவதில்லை என்ற மனநிலைக்கு பலர் வந்திருக்கின்றார்கள். இதற்கு காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது, இதற்கு முன்னர் அதாவது இதிலே குறிப்பாக எங்களுடைய தமிழ் கட்சிகளும் சேர்ந்துதான் இந்த நாடகங்களை எல்லாம் ஆடி இருந்தது எல்லாருக்கும் தெரியும். நல்லாட்சி என்ற அரசாங்கம் தோற்றுவிக்கப்பட்ட காலத்திலேயே தமிழ் மக்களுக்கான தீர்வை பெற்றுக் கொண்டிருக்கலாம். ஆனால் அப்போது முடியாமல் போனது. காரணம், ஆமை வேகத்திலே நகர்ந்து கொண்டிருந்த இந்த தீர்வு திட்டம் சார்ந்த விடயங்கள் எல்லாம். அப்படி இருக்கின்ற போது இந்த காலத்திலும் நாங்கள் சிங்கள ஆட்சியாளர்களுக்கு நாங்கள் எங்களுடைய வாக்குகளை கொடுத்து ஏமாற தயாரில்லை என்ற அடிப்படையிலே இப்போது சிவில் சமூக அமைப்புகள் தமிழ் பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டிற்கு வந்து எங்களுடைய தமிழ் மக்கள் மத்தியிலே ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்கும் தமிழ் மக்களை ஒருநிலைப்படுத்தி ஒரு குடையின் கீழே வந்து சர்வதேசத்திற்கு எங்களுடைய நிலைப்பாட்டை எடுத்துக்காட்டி தென்னிலங்கைக்கும் எங்களுடைய பலத்தை எடுத்துக்காட்டுவதற்கான தீர்மானமாக இந்த பொது வேட்பாளர் நிலைப்பாட்டை எல்லோருமே கருதுகின்றார்கள். இதற்கு மாற்று கருத்தில்லை. அப்படி இருக்கின்ற போது தமிழரசு கட்சிக்குள்ளே இருந்து இதற்கான எதிர்ப்புகளும் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பித்திருக்கிறது. பெருந்தலைவர் என்று சொல்லப்படுகின்ற அதுவும் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவராக இருந்தவர் இப்போது தமிழரசு கட்சியின் பெருந்தலைவர் என்று சொல்லப்படுகின்ற ரா. சம்பந்தர் அவர்களே இதற்கு கடுமையான எதிர்ப்பான நிலைப்பாட்டிற்கு வந்திருக்கின்றார். அதாவது பொது வேட்பாளரை ஆதரிப்பது இல்லை என்பதை திட்டவட்டமாக குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் தென்னிலங்கை சார்ந்த ஆட்சியாளர்கள் தமிழர்களுக்கு அதிகப்படியான வாக்குறுதிகளை அல்லது தீர்வு திட்டத்தை முன்வைக்கின்றார்களோ அவர்களுக்கு தான் வாக்களிக்க போகின்றோம் என்று குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்ற போதுதான் இப்போது இன்னும் ஒரு பேரடி இலங்கையை நெருங்கி கொண்டிருக்கிறது. என்னவென்று பார்க்கின்ற போது இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்ற ஜெய்சங்கர் இலங்கைக்கு பயணம் மேற்கொள்கின்றார். இதில் மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்கின்ற போது இலங்கையினுடைய ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க அங்கே பயணத்தை மேற்கொண்டிருந்தார். அப்போது அங்கே ஜெய்சங்கர் அவர்களை சந்தித்து இலங்கைக்கு வாருங்கள் என்று அழைப்பு விடுத்திருந்தார். நரேந்திர மோடி அவர்களுக்கும் இலங்கைக்கு வாருங்கள் என்று அழைப்பு விடுத்திருந்தார். இதன் அடிப்படையிலே தான் இந்த பயணம் அமைகின்றது என்று எல்லோருமே நினைத்துக் கொண்டிருக்கின்ற போதுதான் இப்போது இதிலே பல ஊடகங்களில் வந்திருக்கின்ற செய்திதான். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது ஜெய்சங்கர் அவர்கள் இலங்கைக்கு வருவது வெறுமனே நட்பு ரீதியான பயணம் அல்ல, மாறாக இலங்கையிலே பல இந்தியாவுடைய அபிவிருத்தி திட்டங்கள் எல்லாம் இப்போது தங்கு தடையிலே நின்று கொண்டிருக்கின்றது. அதாவது இப்போது அபிவிருத்தி திட்டங்கள் மேற்கொள்வதற்கான ஒப்பந்தங்கள் போடப்பட்டும் அவை நடைமுறைப்படுத்தப்படாமல் இருந்தது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இந்தியாவுடைய இந்த மக்களவை தேர்தல் இதெல்லாம் இப்போது முடிந்து மீண்டும் பிரதமராக நரேந்திர மோடி அவர்களை வந்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இப்போது இலங்கையிலே அந்த அபிவிருத்தி திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு சாத்தியப்பாடுகளை பற்றி ஆராய்வதற்கு அவர் இலங்கைக்கு வருகின்றார். அதோடு இலங்கை இந்திய தரைவழி இணைப்பு பற்றி இந்த விடயத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூட மன்னார் மறை மாவட்டத்தினுடைய ஆயரை சந்திக்கின்ற போது கூட இதை பகிர்ந்து கொண்டதாக ஊடகங்கள் வாயிலாக கேட்க கிடைத்திருந்தது, பார்க்க கிடைத்திருந்தது. எனவே அதாவது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே தரைவழி இணைப்பு சார்ந்து இப்போது பேச்சுக்கள் இடம்பெற்று வருகின்றது என்ற விடயத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூட தன்னுடைய வாயால் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது அந்த பால விவகாரம். அது மாத்திரமில்லாமல் தலைமன்னாரிலிருந்து தனுஷ்கோடி வரையிலே தரைக்கு கீழாக குழாய்களை அமைத்து எரிசக்தி மீள் புதுப்பிக்கத்தக்க எரிசக்திகளை கொண்டு வருவதற்கு மீள் புதுப்பிக்கத்தக்க வளங்களை பயன்படுத்தக்கூடிய வகையிலும் இந்தியா இலங்கையை ஒருநிலைப்படுத்துவதற்கு தயாராக இருக்கின்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருந்தார். அப்படி இருக்கின்ற போது ஜெய்சங்கர் அவர்கள் இதற்குத்தான் வருகின்றாரா என்று பார்க்கின்ற போது அவர் இப்போது குறிப்பிட்டிருக்கிற விடயம் தான் மிக முக்கியமான விடயம். இந்த விடயம் அதுவும் தமிழ் பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டிற்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை கொண்டு வரப்போகின்றது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. ஏனென்று பார்க்கின்ற போது இதிலே குறிப்பாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களை நாளைய தினம் வருகின்ற ஜெய்சங்கர் அவர்கள் சந்திப்பார். பின்னர் பிரதமர் அவர்களை, தினேஷ் குணவர்தன அவர்களை சந்திக்க போகின்றார். பின்னர் இலங்கையினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக, வெளிவிவகார அமைச்சராக இருக்கின்ற அலி சப்ரி அவர்களை சந்திப்பார். பின்னர் வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற தமிழ் கட்சியினுடைய மிக முக்கியமான உறுப்பினர்களை சந்திக்க போகின்றார். அந்த தமிழ் கட்சிகள் எல்லாம் வரவழைத்து அவர்களை சந்திக்க போகின்றார். அதோடு முஸ்லிம் கட்சிகள், இஸ்லாமிய கட்சிகள் சார்ந்தவர்களையும் சந்திக்க போகின்றார். அதே போன்று மலையக கட்சிகள், குறிப்பாக தமிழ் பேசுகின்றவர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற, வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற, மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சிகள் எல்லோரையுமே அவர் சந்திக்க போகின்றார். இதற்கு காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது இதிலே ஒரு விடயம் தெரிகின்றது. ஜனாதிபதி தேர்தலிலே தீர்மானிக்கின்ற சக்திகளாக இந்த முறை தமிழ் மக்களுடைய வாக்குகள் அமைந்திருக்கின்றது. எனவே இந்த தமிழ் மக்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களுடைய பிரதிநிதிகளாக எந்தெந்த கட்சிகள் எல்லாம் இருக்கின்றதோ அந்தந்த கட்சிகளை சந்திக்க போகின்றார் என்றால் இதற்கு காரணம் ஜனாதிபதி தேர்தலிலே யாரோ ஒருவருக்கு வாக்கு போடுங்கள் என்று சொல்ல போகின்றார்கள். மறுப்பதற்கில்லை. அது ஒருவேளை தற்போதைய ஜனாதிபதியாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கவுக்கே உங்களுடைய பொன்னான வாக்குகளை கொடுங்கள் என்று ஒரு அழுத்தமாக, அதாவது ஒரு விடயத்தை குறிப்பிட்டு விட்டு செல்லலாம். எனவே இந்த விடயத்தை பின்னர் அழுத்தமாக அவர்கள் தெரிவிப்பார்கள், சந்திப்பிலே அதை சாதாரணமாக குறிப்பிடுவார்கள். எனவே இந்த விடயம் இடம்பெறுமோ என்ற ஒரு ஐயப்பாடு பல அரசியல் ஆய்வாளர்கள் மத்தியிலும் எழ ஆரம்பித்திருக்கின்றது, அரசியல் அவதானிகள் மத்தியிலும் இந்த ஐயப்பாடு எழ ஆரம்பித்திருக்கின்றது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது ஜெய்சங்கர் அவர்கள் குறிப்பாக தென்னிலங்கை கட்சிகளை சந்திக்கவில்லை. அதான் மிக முக்கியமான விடயம். காரணம், தென்னிலங்கை சிங்கள மக்கள் மத்தியிலே சிங்கள வேட்பாளர்களை வாக்கை திரட்டிக் கொள்வார்கள். ஆனால் தமிழ் மக்களுக்கு தான், தமிழ் மக்கள், தமிழ் பேசுகின்ற மக்கள் தான் ஒரு காத்திரமான முடிவெடுக்க வேண்டிய நிலையிலே இருக்கின்றார்கள். எனவே அவர்களுடைய வாக்கை சேர்ப்பதற்காகத்தான், ஒருவேளை அவர்களுடைய வாக்கை திரட்டி ஒருவருக்கு கொடுப்பதற்காகத்தான் இந்த ஜெய்சங்கர் அவர்கள் இலங்கைக்கு வருகின்றாரோ என்ற ஒரு எண்ணப்பாடு எழ ஆரம்பித்திருக்கின்றது. பல அரசியல் அவதானிகளும் இந்த விடயத்தை அதிகமாக பேசுபொருளாக மாற்றியிருக்கின்றார்கள். எனவே இந்த விடயம் பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டிற்கு ஒரு ஆபத்தை கொண்டு வரப்போகின்றது. நானும் ஒரு தமிழ் பத்திரிகை, மிக முக்கியமான ஒரு பத்திரிகை, யாழிலே இயங்குகின்ற ஒரு பத்திரிகையிலே ஒரு விடயம் பார்த்திருந்தேன். அதுவும் ஆசிரியர்களுடைய கருத்தை கூறுவார்கள். அந்த விடயத்திலே ஆமை வேகத்திலே நகர்கின்றது பொது வேட்பாளர் என்ற விடயத்தை அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். ஏதோ அது உண்மைதான். காரணம், மிக மிக மெதுவாக பொது வேட்பாளர் என்ற கருத்தியலானது எடுத்துச் செல்லப்படுகின்றதோ என்ற ஒரு ஐயம் எழ ஆரம்பித்திருக்கிறது. எனவே இந்த ஜெய்சங்கர் அவர்களுடைய வருகையும் எதிர்வருகின்ற 8ஆம் மாதம் மோடி அவர்களும் வரப்போகின்றார். இந்த வருகையும் தமிழ் மக்களை ஒருங்கிணைப்பதற்கு அல்லது தமிழ் மக்களை ஒன்றாக்குவதற்காக இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டை இப்போது முன்வைத்து நகர்த்தி செல்கின்றார்கள். ஒருவேளை இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டுக்கு இது ஆபத்தாக அமையுமோ என்ற ஒரு எண்ணம் எழ ஆரம்பித்திருக்கின்றது. காரணம், கட்சிகளை ஒன்று திரட்டி ஒருவர் தென்னிலங்கை ஆட்சியாளருக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்தியா அழுத்தம் கொடுக்கின்ற போது எந்த விடயம், அதாவது ஒரு சில கட்சிகள் அதை உடைத்துக் கொண்டு வெளிவரும். ஆனால் பல கட்சிகள் அதற்கு அடிபணிந்து போகும். காரணம், எங்களுடைய கட்சிகளை பற்றி எல்லோருக்குமே தெரியும். அப்படி இருக்கின்ற போது இது ஒரு பொது வேட்பாளர் என்ற கருத்தியலுக்கு, கோட்பாட்டுக்கு ஒரு ஆபத்தை ஏற்படும் என்பதுதான் பலருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. எனவே இந்த கருத்தியலை முன்னகர்த்தி செல்கின்றவர்கள் கொஞ்சம் கட்சிகளுடைய தயவை பார்த்து அல்லது கட்சிகள் வர வேண்டும் என்பதை நிறுத்தி, கட்சிகள் வந்தால் தான் இது முடியும் என்பதை நிறுத்தி தமிழ் மக்கள் மத்தியிலே இன்னும் கொஞ்சம் அதற்குள்ளே மக்களுக்குள்ளே இறங்கி, கிராம மட்டங்களுக்குள்ளே இறங்கி இந்த விடயத்தை புகுத்துவார்களாக இருந்தால் கட்சிகள் நினைத்தாலும் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை வெற்றி பெற வைக்கலாம். கட்சிகள் வேறெங்கோ யாரோ ஒருவருக்கு வாக்களிக்க சொன்னாலும் தமிழ் மக்கள் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்கின்ற நிலையை உருவாக்கலாம்.
அப்படித்தான் கடந்த காலங்களிலும் செய்திருக்கின்றார்கள். எனவே இந்த விடயமானது கொஞ்சம் அலசல் புலசலாக இப்போது இலங்கையிலே பேசுபொருளாக மாறியிருக்கிறது. காரணம், நட்பு ரீதியாக வருகின்றவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்திக்கலாம், அல்லது அவர்களுடைய முதலீட்டு திட்டங்கள் போடப்பட்ட அவர்களுடைய முதலீட்டு ஊக்குவிப்பு வலயங்கள் உருவாக்கப்பட இருக்கின்ற திருகோணமலையோ அல்லது யாழ்ப்பாணத்தினுடைய பல பகுதிகளையோ சந்திக்கலாம். ஆனால் வருகின்றவர் நேரடியாக தமிழ் கட்சிகள், வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தமிழ் கட்சிகளை சந்திக்க போகின்றார், அதே போன்று இஸ்லாமிய கட்சிகளை சந்திக்க போகின்றார், அதே போன்று மலையக கட்சிகளை சந்திக்க போகின்றார் என்றால் இதற்குள்ளே ஏதோ ஒரு உள்ள அர்த்தம் இருக்கின்றது என்பதுதான் பலராலும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். நாளைய தினம் வருகின்ற போது அது சார்ந்த பல தகவல்களை உங்களுக்கு வழங்க நானும் தயாராக இருக்கின்றேன். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.